வணக்கம். நத்தம் அரசு கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் பாரம்பரிய உடையுடன் மாணவ மாணவிகள் பங்கேற்பு. வள்ளி கும்மியாட்டம் நடனமாடி கொண்டாடினர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா விமர்சையாக நடைபெற்றது. கல்லூரி வளாகத்தில் மாணவ மாணவியர் இணைந்து சமத்துவ பொங்கல் வைத்து தமிழர் பண்டிகையாம் பொங்கல் விழாவை சிறப்பித்து கொண்டாடினர். தொடர்ந்து கல்லூரியில் தமிழர் பாரம்பரியமான நடனம் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. விழாவில் தமிழர் பாரம்பரிய உடையான வேஷ்டி சேலையை அணிந்து பொங்கல் வைத்து மகிழ்ந்தனர். கல்லூரியில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. கல்லூரியில் சக தோழி தோழர்களுடன் பொங்கல் விழாவை கொண்டாடியது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் புதிய அனுபவமாக இருந்ததாகவும் மாணவ மாணவியர் தெரிவித்தனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் நத்தம் மதுரை வீரன்.
புயல் வந்தாலும் முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை ஒண்ணு கேளு. அழகு கோயில் இருந்தா ஊர விளக்கு, கோயில் குளந்தா மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்துக்கொள்ளும். வந்து நின்னு ரசிக்கிற ஊர்.